இப்போ மார்க்கெட்டில் பழம்லாம் வாங்கியாச்சு. இப்போ வாங்கிட்டு பழம் வாங்கிட்டு வந்துட்டுருக்கோம். என்ன இது வைக்க முடியலையா?
இப்படி ஒரு கட்டு போட்டால் அது எவ்வளோன்னு பார்க்குறோம்.
எப்படி?
இப்படி குறுக்க கட்டு போட்டால் போதுங்கிறாங்க.
ஆ.
வேண்டாம் வேண்டாம்.
சரி சரி சரி. இல்லை, உள்ள கால் வைக்க இடம் இருக்கணும் பார்த்தா அது மாதிரிக்க சுர.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எங்கள் அக்கா வீட்டு காது குத்து வந்து நாளைக்கு தான். அதுக்கு வந்துட்டு நாங்கள் சீர் வைக்கிறதுக்கு வந்து எல்லா பொருளும் போய் வாங்கிட்டு வந்துட்டோம் மன்னார்குடியில். பழங்கள், அப்புறம் ஸ்வீட் ஐட்டம், மிக்சரு, பூ மாலையெல்லாம் வந்து கடையில் சொல்லியிருக்கு. அது நாளைக்கு தான் வாங்குவோம். மற்றபடி பழங்கள், மிக்சரு, ஸ்வீட் ஐட்டம், அப்புறம் தட்டுக்கு வைக்கிற சாக்லேட்டு, ஜீனி, கல்கண்டு, பேரிச்சம்பழம், அப்புறம் மேக்கப் திங்ஸு எல்லாமே வாங்கிட்டு வந்தாச்சு. வெத்தலை சீவல். இப்போ என்னென்னா பூ, மாலை, வெடி மூணும் வாங்கணும். வாழைத்தாறு, வாழைக்காய் அங்கே கடையில் அப்படியே எடுத்துக்கலான்ட்டு ஆற்றுலேயே எடுத்துக்கலான்ட்டு அது எடுக்காமல் இருக்குது.
காலையில் எடுத்துக்கலாம்.
அப்புறம் வந்து தாம்பழத்தில் வைக்கிறது கலர் பேப்பர், மேலே ஓட்டுற அந்த ஒயிட் கலர் ரோல் எல்லாமே வாங்கியாச்சு. எல்லாமே எடுத்து வைக்காம ஏன் எடுக்கிறப்ப நாளைக்கு எடுத்து வச்சு நாங்கள் நல்லா உங்களுக்கு அடுத்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக பாருங்கள். தட்டில் எடுத்து வச்சு இப்போ எல்லாமே பேக்கில் அப்படி அப்படியே இருக்குது. நாளைக்கு இப்போ நைட்டே வந்து என்ன பண்ணணும்னா காப்பரிசி எல்லாம் பாக்கெட் போடுறதுக்கு வந்து பாக்கெட் வாங்கிட்டு வந்தாச்சு. ஏன்னா என் அண்ணன் தான் சொன்னான், சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப காது குத்திக்கெல்லாம் போகிறப்ப அந்த பையக்குள்ளேயே ஒன்றா அள்ளி போட்டு கொடுப்பாங்கல்ல, சீவை அந்த அரிசியெல்லாம் ஒன்றா போட்டு சாப்பிட மாட்டோம், வேஸ்ட்டாக போயிடும்.
ஆமாம், அசைவெல்லாம் ஒட்டு வைப்பாங்க நமக்கு.
அதனால நம்ம வந்து குட்டி குட்டி பாக்கெட்டாக போட்டோம்னா காது குத்தி வர்றவங்களுக்கு ரிட்டன் கொடுக்குறப்ப அவங்க சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது எல்லாமே கவரெல்லாம் வாங்கிட்டோம்.
சாப்பிடுவாங்க, அது வீணாக்காமல் சாப்பிடுவாங்க.
அது எல்லாம் பாக்கெட் போட்டுட்டு ஒவ்வொரு தாம்பழத்துலையும் பழங்கள் எல்லாம் எடுத்து வச்சு நம்ம டேப் போட்டு ஒட்டிட்டோம்னா பார்க்க சூப்பராக இருக்கும். அது எல்லாம் இனிமேல் ஒன்று ஒன்றா பண்ண வேண்டியதுதான்.
இப்போ வந்து காது குத்துக்கு எல்லா பொருளும் வாங்கியாச்சு அப்படி நம்மள.
ஆமாம், வாங்கியாச்சு. ஆமாம், எல்லாமே வாங்கியாச்சு.
இதில் பழம் இருக்குது. இது அன்னாசி பழம்,
ம்.
எல்லாம் மூணு
தர்பூசணி பழம், மூணா பழம்.
மூணாம் பழம்.
ஓகே.
எல்லாம் இருக்கு.
நாங்கள் பார்த்தீங்கன்னா
ஃபேன்சி ஐட்டம் நம்மளா?
ம், ஃபேன்சி ஐட்டம் தான் இருக்கே.
ஃபேன்சி ஐட்டம், மேக்கப் பொருள். Okay okay.
நாங்கள் 31 தட்டுக்கு வந்து பிளான் பண்ணோம். அதுக்கேற்ற மாதிரி வந்து பழங்க எல்லாத்தையும் வச்சா செட் ஆகாதுங்கிறதுக்காக கொஞ்சம் ஸ்வீட் ஐட்டமும் கொஞ்சம் இது மாதிரி பிஸ்கெட்டு,
ம்,
ஆமாம்,
அந்த சாக்லேட்டு,
சாக்லேட்டு, ஜூஸ் பாட்டில் இதெல்லாம் வச்சுருக்கோம்.
அந்த ஒரு இது இருக்குது பாரு, இந்த எள்ளு மிட்டாய். அது வேறு இல்லை,
ம், ஜீரக
எள்ளு மிட்டாயா?
ஜீரக மிட்டாய் அது.
மிட்டாய்.
Okay okay. 5 star, biscuit, chocolate, ஜீரக மிட்டாய்.
ஜீரக மிட்டாய். ம்.
சும்மா இது என்ன பண்ண போகுது? ஏன் காது காது குத்தியில ஏமாந்த மேல உள்ள முனைய உடச்சு கொடுத்தீங்கன்னு கேட்க போறாங்களா?
சரி, ஓகே.
இது எல்லாத்தையும் எல்லாமே வாங்கிட்டு வந்தாச்சு. நைட்டுக்கு வந்துட்டு தாம்பழத்தை எல்லாம் வச்சு ரெடி பண்ணி வச்சோம்னா காலையில் கிளம்பி போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வந்துட்டு அம்மா அப்பாலாம் நாளைக்கு காலையில் தான் வருவாங்க. ஏன்னா இங்கே மாமா வீடுங்கிறப்ப வேன் எடுப்பாங்க. வேன் எடுத்து எங்கள் வீட்டில் பக்கத்தில் உள்ளவங்க எல்லாரையும் அழைச்சிக்கிட்டு அவங்க காலையில் வருவாங்க. நானும் எங்கள் வீட்டுக்காரங்களும் இப்போ எங்கள் அக்கா வீட்டுக்கு கிளம்புறோம். இப்போ சரி போட்டா நாங்கள் கிளம்பட்டா? நீங்கள் நைட்டே வச்சு ஆகாசம் வந்துடுவாங்க, கொஞ்சம் நேரத்தில் வர சொல்லிடுறேன். அவனை வச்சு பாக்கெட் போட்டுக்கிட்டு.
நான் என்ன நினைச்சேன்னா, சரி நீங்க ஹெல்ப்புக்கு இருந்தா இந்த பழத்தெல்லாம் கொஞ்சம் தாம்பழத்துல வச்சு ஸ்டிக்கர்லாம் ஒட்ட கொஞ்சம் கரெக்டா இருக்கும்னு கெஸ் பண்ணலாம்.
ம். அது புரியுதுதான். இங்கே இங்கே அவர் அங்கே அக்கா வந்து நைட்டுக்கு அவங்க நாத்தனார் வீடெல்லாம் வரிசை கொண்டு வராங்களாமா. அவங்க ஊர்லேருந்து நிறைய பேர் அழைச்சி வருவாங்க. அவங்களுக்கு டிஃபன் செய்யணும்டி, நீ நைட்டு வந்து நான் இட்லியை மட்டும் ஊற்றி அடுக்கி வச்சிருமாக்கா.
ஆ, ஒன்றும் இல்லைம்டா. அது வந்து எப்படின்னா தாம்பரத்துக்கு ஃபஸ்ட்டு
இல்ல, இந்த இருக்குல்ல இந்த கிஃப்ட் பேப்பர், இதை வந்து தாம்பழத்துல கீழே போட்டு கீழே வச்சுட்டு அது மேல பழத்தை வச்சு மேல வச்சு ரெண்டு ரோல் போட்டு விட்டுற வேண்டியதான்.
கீழே வச்சிடுறது, மேலே பழம் வச்சுட்டு அந்த ஒயிட் பேப்பர் சுற்றணும் அப்படியே.
அந்த அந்த பழத்தை வச்சுட்டு சுற்றுறதுக்கு முன்னாடி ஒரு ஒரு 3 ரோஸ் அதில் குத்தி வச்சு அப்படியே ஒட்டிடு.
பூ. ஆ. ஆமா.
அப்படியே ஒட்டி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நாளைக்கு ஈஸியாக இருக்கும்.
எனக்கு அடங்கி ஹெல்ப்புக்கு ஆள் இல்ல.
ஏ ஆகாசம் இருக்கா, ஆச்சி இருக்கா?
ஆச்சியை நாகேஸ்வரியை தான் அழைச்சிட்டு வந்து வீட்டுல வச்சுக்க சொல்லணும்.
ஓகே.
ஆமாம், வச்சு ஒட்டுங்க.
நைட்டுக்கு இங்க வந்துடாச்சுன்னு சொல்லணும். ஏன்னா அரிசி வேற நாங்க பேக் பண்ண வேண்டியது இருக்கு.
ஒட்டுங்க பார்த்து.
நேத்தே கலரி வச்சுட்டோம்.
ஆமாம்,
ஆனா இன்னைக்கு வந்து சின்ன சின்ன கவர்ல வந்து பேக் பண்ணி எடுத்துட்டு போயிடுவோம்.
நல்லா எடுத்து வச்சிருங்க. நாங்கள் போய் அங்கே அக்காவுக்கு ஹெல்ப் பண்ணணும்ல, அதனால அங்கேயும் யாரும் இல்லை.
சரி, ஓகே. நீங்கள் போய் ஃப்ளெக்ஸ் அடிச்சிருங்க.
ம்.
நான் போய் இந்த ஸ்கூட்டி போயிட்டு இந்த ஃபிட்டிங் பண்ணிக்கிட்டு வெடியை வாங்கிட்டு வந்துடுறேன்.
ம். வெடி வாங்கிட்டு வந்துரு.
ஓகே.
இதில் வந்துட்டு எங்கள் அம்மா எடுத்து வச்சு எங்கள் அம்மாவை பார்க்க சொன்னோம். எங்கள் அம்மாவுக்கு எல்லாம் நிறைவாக இருக்கான்.
மிச்சர் கொஞ்சம் கம்மியா இருக்கான்.
மிச்சர் ஐட்டம் கார வகைகள் கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி இருக்கான் எங்கள் அம்மாவுக்கு.
அப்படி கிடையாது.
ம்.
கார வகையில வந்து மிச்சர் மட்டும் வாங்கிட்டு போவாங்க. இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு போயிட்டு 4 ஐட்டம் வாங்கிட்டு வந்துட்டாங்க.
நான் என்ன பண்ணேன் தெரியுமா? ஒரு கிலோ மிச்சர், எங்கள் அம்மா மிச்சர் 1 கிலோ சொன்னுச்சு. நம்ம ஏன் மிச்சரை மட்டும் 1 கிலோ வாங்கணுன்ட்டு கலந்து எல்லாத்தையும் காக்கா கிலோவாக வாங்கி 1 கிலோ கணக்குக்கு வாங்கியிருக்கேன். ஆனால் எங்கள் அம்மாவுக்கு மிச்சர் மட்டும் வாங்காம அதனால் வர்றப்போ இன்னும் ஒரு கிலோ மிச்சர் வாங்கிட்டு வந்துட்டு அம்மா மனசு சந்தோஷப்படட்டும், அவ்வளோதான். ம். சரி, எல்லாம் எடுத்து வைங்க, நாங்கள்
சரி சரி.
மிச்சர் கம்மியா இருந்தாலும்
கிளம்புறோம்.
அடுத்து பாருங்க, எங்கள் பாட்டி வந்திருக்காங்க.
ஆமாம், பாட்டி ரொம்ப கோவமா இருக்காங்க.
எத்தா எத்தா,
ஆத்தா ஆத்தாவுக்கு இங்க வந்தோடனே உடம்பு சரியில்லாம போயிட்டா நெஞ்சு
இது ஆத்தா மெய் மறந்து உட்காந்துருக்கு. சாப்பிட்டியாத்தா?
ஆ.
வலிக்குதாம்.
ஏதோ உடம்பு இல்லையாத்தா? இல்லை, ஆத்தா இங்கே வந்தால் உடம்பு சரியாயிடும்.
ஆனா நெஞ்சு வலி வந்துட்டா இங்க வந்தோடனே.
ஆ
சரி வாமா.
நல்லா தான் இருக்கிறேன் ஒன்று.
சரி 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 சரி.
சரி பிரியா, நாங்கள் கிளம்பிட்டா பிரியா.
சரி, ஓகே, போய்ட்டு வாங்க.
ஆ சரிக்கா, பாத்துட்டீங்களா?
சரி, பாய்.